எல்லாரும் வாயை வாடகைக்கு விடுறது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒருத்தர் வந்து வாய் மட்டும் கிடையாது, உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே வந்து திமுகவுக்கு வாடகைக்கு விட்டு ஒரு சிம்பாவே மாறி போன நம்ம அண்டா செந்திலை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம்.
பிரியா மேம் மாதிரி குடும்பத்துல ஒரு பொண்ணு இருந்தா அந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கும். நாட்டுல அவங்க மாதிரி பெண்கள் இருந்தா அந்த நாடே நல்லா இருக்கும். நான் ஒரு
நடிகனின் கார் பின்னாடி ஓடி நாற்பத்தோரு பேர் உயிர் போச்சே, அது அவமானம்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? இந்த ஒரு எலெக்ஷன்ல கலைஞர் தோத்துறாரு புதுச்சேரிக்கு போய். பாவம் அவருக்கு, அவரை சொல்லி ஒண்ணும் இல்லை, அவருக்கு என்ன எழுதி கொடுப்பாங்களோ அதான் பேசுவார். சினிமால பேசி பேசி பழக்கப்பட்டவர். நேற்று வந்து பாண்டிச்சேரியில போய் பேசுறாரு. புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லாத ஒரு மாநிலம் புதுச்சேரின்னு பேசுறாரு. புதுச்சேரிக்காரன்லாம் காரி துப்புறான், டேய் இங்க ரேஷன் கடை இருக்குடா அப்படின்னு பேசும்போது வேற சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுல ரேஷன் கடை இருக்குன்னு. இந்த பகுதி.
இதில் வேற வெக்கம் இல்லாமல் மா மேடையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லைன்னு விஜய் அவர்கள் சும்மா எழுதி கொடுத்த பேப்பரை வாசிச்சு விட்டு போயிட்டாரு, அங்கெல்லாம் ரேஷன் கடை செயல்படுது அப்படின்றார். தற்குறியாக இருக்கேனே, நீலாம் எப்படி உன்னையெல்லாம் செய்தியாளராக எடுத்தாங்க அப்படின்னு தான் தெரில. ஏன்னா இன்னைக்கு உண்மையிலேயே புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் மூடப்பட்டுட்டாங்க. அது அதுக்கப்புறமே திறந்திருந்தா கூட என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடையை வச்சிருக்கிற ஓனர்ஸ் எல்லாம் வாடகை பாக்கி அப்படின்றனாலையும் அந்த பிரதமர் கொடுக்குற அரிசி அந்த திட்டம் அப்படின்றதெல்லாம் வந்து செயல்படுத்த விடாமல் தடுத்துட்டாங்க. அப்படின்னு நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு கட்சிக்காரங்களோட வீடுகளில் வச்சிருந்து சில பொருட்களை விநியோகம் பண்றீங்க. ஐயா முதல்வராக வந்து ரங்கசாமி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அந்த பணத்தை வந்து அவ அந்த பொருட்களை கொடுக்க முடியலன்னா கூட அந்த ப அந்த பொருட்களுக்கான பணத்தை அவங்கவுங்களோட அக்கௌண்ட்ல போட்டுருவோன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அக்கௌண்ட்ல தான் போட்டுட்டு இருக்காங்க. கடைகள் செயல்படலை. நான் சொல்றது உண்மை அப்படின்னா மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணிடுங்க. பொதுவாக இப்போ டிஎம்கேல இருந்து அங்கேங்க தெருமுனை பிரச்சாரம் மாதிரி ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். ஏகப்பட்ட பேர் வந்து அதில் வந்து வாடகை கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஏன் உதாரணத்துக்கு திவ்யா சத்யராஜா இருக்கட்டும், சத்யராஜா கூட இருக்கட்டும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த மாதிரி சில நாரவாய்களும் பேசிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அந்த வகையில தான் இப்போ சீப்பு செந்தில் மற்றும் அண்டா அப்படின்ற மாதிரிலாம் அன்போடு அழைக்கப்படும் திரு செந்தில்வேல் அவர்களை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, கரூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளை ஆளுகளும் சரி ஆம்பளை ஆளுகளும் சரி, இப்போ ஆம்பளை ஆளுக்கு வந்து ஒரு அம்மா அப்பா பிள்ளைங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு நடிகை பின்னாடி போனால் நீங்கள்லாம் எவ்வளோ தூரம் வருத்தப்படுவீங்க? லேடிஸ்லாம் சொல்லுங்க, உங்களுக்குலாம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு கோபம் வரத்தானே செய்யும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நீங்கள் ஒரு நடிகர் பின்னாடி லேடிஸ்லாம் ஓடிட்டு இருக்கீங்க, அப்போ ஆண்களுக்கு வருத்தம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அது அதோட அவர் நிறுத்திடல. கரூரில் நடந்த பிரச்சனையை பற்றி இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேரை வந்து வண்டியை வச்சு ஏற்றி கொண்டிருக்காரு, கூட்டத்தை வர வச்சு வீம்புக்குன்னே வந்து அவங்கள துள்ள துடிக்க கொண்டிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு வாய் நிறைய பேசிட்டு இருக்கிற அண்டா வேல் அவர்கள் ஏன் சிபிஐ விசாரணை இருக்கும்போது இந்த கேஸ்க்குள்ள அவர் நுழையிறாரு? ஒருவேளை எங்களுக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, சம்பவம் நடந்தது என்னமோ உண்மைதான், நில நிறைய பேர் பாதிக்கப்பட்டதும் உண்மைதான். நா நாற்பத்தோரு பேருக்கான அந்த ஒரு சம்பவம்ன்றது வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மறக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஆனால் இந்த நாற்பத்தோரு பேரும் வந்து அந்த கூட்டத்தில் தான் இறந்தாங்களா, இல்லை ஆம்புலன்ஸ்குள்ளே இறந்தாங்களா, ஆஸ்பத்திரிக்கு வர வச்சு இறந்தாங்களா, இல்லை மருத்துவர்களால் இறந்தாங்களா, எதுவுமே வந்து யாருக்குமே தெரியாதுன்னும் போது மேடை மேடைக்கு இந்த ஒரு காரணத்தை சொல்லியே தவெகவை மட்டும் வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த எழுபத்தி ஐந்து வருட ஆன பழமையான பாரம்பரிய கட்சி அப்படின்ற ஒருங்க ஒருத்தவங்க இன்னைக்கு விஜய் அவர்களை என்ன மாதிரிலாம் வந்து கேவலமாக பேசுவாங்கன்னா, கூத்தாடிடுவாங்க.
நடிகர்னுவாங்க, சினிமாலேருந்து வந்தவர், இது வந்து திரை அரசியல், சினிமா அரசியல், இது வந்து மக்களுக்கு எடுபடாத அரசியல் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறவங்க இன்னைக்கு அதே கூத்தாடி சைட்ல இருந்து தான் தனக்காக பேசுறதுக்கு சில வாடகை வாய்களை வர சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம திவ்யா சத்யராஜ் சொல்லலாம், சத்யராஜ் சொல்லலாம், நிறைய பேர் அந்த மாதிரி வரிசையா அடுத்தடுத்து பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க டிஎம்கே கட்சி அப்படின்றது நட்சத்திர பேச்சாளர்களை நம்பித்தான் இருக்கு. இந்த வடிவேல் இறங்கியிருக்காப்ல, வடிவேலெல்லாம் வந்து ஒரு நாகரிகம், நம்பிக்கை துரோகம் அப்படிலாம் அற்றவர் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை துரோகத்துக்கு ஒரு நல்ல பேர் போன ஒரு ஆள் அப்படின்னா நம்ம வடிவேலுவை சொல்லியே ஆகலாம். வைகை புயல் அப்படின்னு சொல்றதை விட அவரை வந்து துரோக புயல்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மோசமான ஆளுன்னு என்னதான் நம்மளை திரையில வந்து சிரிக்க வச்சாலும் இன்னைக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல வடிவேலுவா இருக்கட்டும், லியோனி, திண்டுக்கல் லியோனியை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இவர் வந்து இன்னைக்கு ஒரு தாத்தான்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல தாத்தாவா இருந்திருக்கலாம். தமிழ்நாட்டிலையும் அவர் தாத்தா தான், வயசாகி போச்சு. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காரு, செங்கோட்டையன் அவர்களை தாத்தா அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா அது உங்க கேவலமான அரசியல், ஏன்டா அப்படிலாம் போயிட்டு இருக்கு, ஏன்டா எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்றீங்க, ஒரு பயம் உங்களுக்கு எதுக்கு வருது, நீங்க நல்லது பண்ணிருக்கீங்க அப்படின்னா அடுத்து ஆல்ரெடி மக்கள் உங்களை தானே தேர்ந்தெடுக்க போறாங்க, ஏன் உங்களுக்குலாம் டவுசர் நனையுது, தொட நடுங்குது அப்படிதானே எல்லாரும் கேட்போம். அந்த வகையில இன்னைக்கு செந்தில்வேல் வந்து பேசின ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அவரோட சேனலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. அது போக தனியார் தொலைக்காட்சிகள்ல வேலையும் பார்த்திருக்காரு, எடிட்டரா வேலை பார்த்தேன்னு அவரே அவரை பெருமையா சொல்லிக்கிறாரு. முழுக்க முழுக்க திமுகவுக்கு செம்பு தூக்கி இருக்கிறதுனால அடிச்சு பத்தி விட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை. இன்னைக்கு செந்தில்வேல் அவர்கள் தனியார் சேனல் தொடங்கி அவர் நடத்துறாரு அப்படின்றதெல்லாம் வந்து காரணம் கிடையாது. அங்க வேலை இல்லை அவருக்கு, அடிச்சு பத்திட்டாங்க. தன்னோட சேனல் மூலியமா இன்னைக்கு டிஎம்கே IT wing அப்படின்ற பேர்ல ஓட்டிக்கிட்டு இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு ஒரு பொதுக்கூட்ட கூட்டத்துக்கு நீங்க போக போறீங்க, உங்களோட கட்சியோட நலனை பத்தி பேச போறீங்க, மக்களுக்கு நாங்க இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்றீங்க, துணை முதல்வரை வந்து நீங்க பயங்கரமா போற்றி புகழ்றீங்க அப்படின்னா போற்றி புகழ்ற அளவுக்கு துணை முதல்வர் ஒரு ஆணையும் புடிங்கிறல தமிழ்நாட்டுல. என்னத்த புடிங்கிட்டாரு கேட்டா பன்னெண்டு மணிக்கு வந்து மழை பெய்யறப்ப நின்றாரு, நீங்க வந்து பார்க்கல, இறங்கிலாம் நடந்தாரு சகதியில, இதெல்லாம் நீங்க பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க கேக்குறீங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கே மனசாட்சி வேணாமா? நான் கூசலையா? ஒரு தென் சென்னையில மக்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு மலைகளும், ஏன்னா இப்ப நான் நீங்க வந்து அஞ்சு வருஷம் ஆக போகுது, நாலு வருஷமா மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, ரோட்ல தண்ணி போயிட்டு தான் இருக்கு, வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துட்டு தான் இருக்கு. ஆனா எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் கிடையாது, எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. எப்படி நீங்க கூசாம பேசுறீங்க? மேடம் ச திவ்யா சத்யராஜ், அதாவது லேடிஸ் கட்டப்பில் இருக்கிற நம்ம சத்யராஜ் அவர்களை தான் நம்ம கேட்கணும். ஏன்னா என்னதான் அவர் வாடகைக்கு வாயை விட்டுட்டாலும் கூட மகளையும் சேர்த்து வாடகைக்கு விட்டுட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. அவங்க பேசும்போது ஒரு குட்டி பாப்பா பால்ட்ட பாப்பா பேசுற மாதிரி இருக்கு. அழகா எழுதி கொடுத்து என்னென்ன பேசணுமோ, புது கட்சியில இருந்து வந்தவங்க எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க, புது கட்சியிலேருந்து வந்தவங்க என்னை வந்து ஒரு ஆபாசமா மெசேஜ் போட்டாங்க, புது கட்சியிலேருந்து வந்தவங்க என்னை பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்கன்னு சொல்ற இந்த அக்காவுக்கு நான் கேட்குறேன், ஏன்க்கா உங்களுக்கு தவேக்கா அப்படின்னு உங்களுக்கு வெளிப்படையாக சொல்றதுக்கு வந்து பயமா இருக்கா, இல்லை என்ன காரணம் அப்படின்றது தெரில. அந்த அளவுக்கு டிவிகேல வந்து யாரும் உங்களை பாடி ஷேமிங்லாம் பண்ணல, உங்க அப்பா மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு சொல்றது உங்களுக்கு பாடி ஷேமிங் அப்படின்றது எனக்கு புரியல. இனி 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 என்னெல்லாம் பண்ண போறாங்க அந்த டிஎம்கே கட்சியில் இருக்கிறவங்க, அவங்க வா வாங்கிட்டு வந்திருக்கிற வாடகை வாய் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து போக போக பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போன அண்டாவேல் அவர்களுக்கு தான் இந்த கேள்வி. நீங்கள் சொல்கிறீங்க நாற்பத்தோரு பேர் வந்து கரூரில் இறந்து போயிட்டாங்க, இந்த சம்பவத்தை நடத்திட்டார் விஜய், விஜய் தான் இறங்கி வந்து கொன்னுட்டாருன்ற மாதிரி பேசுகிறீங்க. கள்ளக்குறிச்சியில் சில சம்பவங்கள் நடந்துச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில் சில சம்பவம் நடந்துச்சு, இன்னும் கூட சில சம்பவங்கள் தனி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஒவ்வொரு பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்றதுக்கெல்லாம் வந்து நிறைய உங்களோட குடிகார மாடல் ஆட்சி அப்படின்றது வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் நீங்கள் கோமால இருந்தீங்களா, இல்லை என்ன காரணம்? அதை பற்றின ஒரு நியூஸ் கூட உங்களோட சேனல்லையும் போடலை. நீங்கள் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து ரொம்ப உங்களுக்கு முட்டி தேஞ்சிருச்சு. இன்னைக்கு செந்தில்வேல் அவர்கள் வந்து எதை எதன் அடிப்படையில் இப்படிலாம் மேடையில் நின்று பேசுறாரு? பொதுமக்களை இன்னும் முட்டாளாவே நினைச்சிட்டு இருக்காங்களா? என்னதான் நீங்க எழுபத்தஞ்சு வருஷம் வந்து நாங்கள் அரசியல் பண்றோம் அப்படின்றீங்க, ஆனா இவ்வளோ தொடநடிங்கியா இருக்கிறீங்க. உங்களுக்கு எதிர்த்து பேசுறவங்கள நாங்கள் உடனே அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு பயம் காட்டுறீங்க, பூச்சாண்டிலாம் காட்டுறீங்க. அப்படின்னும் போது நீங்க எதுக்கு நீங்களாம் இருக்கீங்க இன்னும் தமிழகத்துல? இன்னைக்கு குடிகார மாடல் ஆட்சி அப்படின்றதுக்கு செந்தில்வேல் எவ்வளவுதான் இன்னும் முட்டு கொடுத்து பேச போறாரு? ஒவ்வொரு இடங்களிலும் போதை தலை தூக்கிக்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் வந்து போதை கடுமையாயிட்டு இருக்காங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்ல இருந்து எல்லாருக்கும் அந்த சரக்கு, சில அந்த போதை பொருட்கள்லாம் வந்து ஈஸியா கிடைக்கிற அளவுக்கு வந்து தமிழ்நாடு கேவலமா போயிட்டு இருக்கு. ஏன் இதை பத்திலாம் அவர் பேச மாட்டேன்றாரு? ரொம்ப முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போன செந்தில்வேல் அவர்கள் வந்து இதுக்கு மேல முட்டு கொடுப்பாரா, இல்ல அவரோட சேனல்ல இந்த மாதிரி உண்மை வீடியோலாம் வருதா அப்படின்ட்டு நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம செந்தில்வேல் அவர்கள் சொல்லும்போது அவரோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, ஏண்டா நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிருவீங்க, உங்களுக்கு நான் எவ்வளவு தாண்டா முட்டு கொடுக்குறது அப்படின்ற மாதிரி கே அவரே அவருக்கு நினைச்சுக்கிட்டு பேசுறாரோ என்னமோ தெரியல. ஏன்னா வாங்கின காசுக்கு எவ்வளவுதான் கூவுறது? அவரும் வந்து வாங்கிட்டாலும் அவருக்கு ஒரு மனச்சாட்சியெல்லாம் இருக்க தானே செய்யும், உறுத்தும்ல அந்த மனச்சாட்சி. ஏன்னா நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்காங்க, நம்ம வீட்லயும் காலேஜ் போற பிள்ளைங்களோ ஒரு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களோ இருப்பாங்க. இந்த போதைக்கு அடிமையான இந்த குடிகார மாடல் ஆட்சி அப்படின்றது எவ்வளவு நாள் தான் இன்னும் தொடரும்னு அண்ணனும் நினைப்பாரு அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா செந்தில்வேல் அவர்களே வீட்டிலேயே ரெண்டு ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு போகுதுன்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியெல்லாம் போயிட்டு இருக்கு. அதை மொதல் அவர் பாப்பாரான்னு தெரியல, அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையை பேசுறதுக்கு வந்துட்டாரு. அதை விட அந்த நாரவாய் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பத்தி நம்ம பேசியாகணும். அவருக்கு வந்து இந்த நடிகைகள் பத்தி பேசுறது அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டம் போல அவருக்கு. ஏன்னா அவரோட வாய் எப்படின்றதெல்லாம் தெரியும். இந்த மாதிரி வாய்களை வச்சு தான் இன்ன வரைக்கும் டிஎம்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய உண்மை. இதை நம்ம எப்பவுமே மறக்க முடியாது. நம்மளோட வீவர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இப்படிலாம் ஏமாத்துவாங்க, டபுள் பாஸ் வேலையெல்லாம் காட்டுவாங்க, நம்ம தான் மிரண்டக்கூடாது. நம்மளோட ஒரே நோக்கம் இருபத்தி ஆறுல தளபதியை சிஎம் ஆக்கி பார்க்கறது மட்டும்தான். அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சேனலில் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.